வந்துரு வந்துரு, யோசிக்காத, வந்துரு.
குழந்தையை தூக்கிக் கொஞ்சி மகிழ்ந்த திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில். குழந்தையை திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியின் புதிய எம்பி என்று கூறி தனது இருக்கையில் அமர வைத்து கொஞ்சிய எம்பி சசிகாந்த் செந்தில் அனைவரையும் மகிழ்ச்சியில் நெகிழச் செய்தார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் அமைந்த மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கிராமப்புற வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் ஒருங்கிணைந்த அலுவலகத்தில் அமைந்துள்ள திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் எம்பி சசிகாந்த் செந்தில் வந்திருந்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்பொழுது பொன்னேரி சட்டமன்ற தொகுதியில் இன்று முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களின் 80வது பிறந்தநாளை முன்னிட்டு 500 கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளுக்கும் ஊட்டச்சத்து நிறைந்த பொருட்கள் தொகுப்பினை வழங்கும் நிகழ்ச்சி திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் தலைமையில் ஹரிஹரன் பஜார் வீதியில் சங்கர பாண்டியன் தனியார் திருமண மண்டபத்தில் நிகழ்ச்சியில் பங்கேற்க அழைப்பு விடுக்க வந்த மக்ளா காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் எம்பியை நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தனர். அப்போது காங்கிரஸ் கட்சியின் மகளிர் அணி நிர்வாகி ஒருவரின் குழந்தையை எம்பி சசிகாந்த் செந்தில் அன்போடு அழைத்து குழந்தையை கட்டி அணைத்து தனது அன்பை பரிமாறினார். மேலும் அக்குழந்தையை எம்பி தனது இருக்கையில் அமர வைத்து திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதியின் புதிய எம்பி என்று கூறி குழந்தையின் தாய் மற்றும் மக்ளா காங்கிரஸ் நிர்வாகிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார்.
எங்க போனோம்? அவ்வளவுதான், அது வராதுன்னு நினைக்கிறேன். புது எம்பி வந்திருக்கா.